விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சியை ஆரம்பித்திருக்கிறாரு. பல்வேறு தரப்பட்ட பகுதிகளிலிருந்து விமர்சனங்களும் வருது, ஆதரவு குரல்களும் அங்கங்க எழுந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பேசுவதற்காக நம்முடன் கல்கி கோபிநாத் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
விஜயனுடைய அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
பத்தோட பதினொன்று அவ்வளோதான்.
ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டீங்க.
இல்லை, பத்தோட பதினொன்று எந்த ஒரு பயனும் கிடையாது.
ஓ
ஏதாவது வந்துட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க எம்ஜிஆருக்கு அப்புறமேட்டு சினிமா துறையில இருந்து வந்தாக்கா மக்களை ரீச் பண்ணிட்டா அரசியல்ல வந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இல்லை, எம்ஜிஆர் வந்துட்டு முதல்ல அரசியல்வாதி தான் இருந்தார். அப்புறமேட்டு தான் அவர் நாடகத்தை நடிக்கும் போது அவர் அரசியல்வாதி, அப்புறம் தான் அவருக்கு சினிமா சான்ஸ் கிடைக்கிது, அப்புறம் தான் சினிமாவில் நடிச்சு பிரபலம் ஆகிறாரு. அவர் நடிகராக இருந்து அரசியலில் வரல, அவர் அரசியல்வாதியா இருந்து நடிகராக ஜெயிச்சு கட்டிக்கிட்டார்.
ஓ
அவர் நாடகத்துல அவர் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கலைஞர்கள் கலைஞரோடையும் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களோடையும் செயல்படுறாரு. ஓகேங்களா? அதாவது சின்ன சின்னதா இப்ப பெரிய லெவல்ல இல்ல, சின்ன சின்ன இதை பண்றாங்க. அந்த இதுல பயன்படுத்தி தான் திமுகவை பயன்படுத்தி தன்னுடைய திரைப்பிரபலத்தை உருவாக்கிக்கிட்டார்.
ஓ
இவன் எல்லாரும் சொல்லுவாங்க திமுக வளர்ந்தது எம்ஜிஆர் ஆலம்பாங்க, எம்ஜிஆர் வளர்ந்தது திமுகவால சினிமாவில. ஆ
இப்போ இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து உள்ள வந்துட்டாரு. இவர் வந்து ஆதரவு குரல்களும் இருக்குது. ஆதரவு குரல்கள்லாம் என்ன சொல்றாங்கனாக்க, இப்ப உதாரணத்துக்கு நாம் தமிழர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க விஜய் எங்க கூட சேர்ந்த ஆளு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இவர்கள் இந்த அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு சொன்னதன் மூலமாக இந்த திராவிட ஆட்கள் வந்து எங்களுக்கானவர் என்ற போன்றது அவர்கள் ஒரு சில குரல்கள் அங்க எழுதி எதிர்ப்பு குரல்களும் இருக்கு. ஒரு சிலர்கள் அப்படியும் குரல் எழுப்புறாங்க. இடையில சந்துல சிந்து படுற மாதிரி நம்ம சங்கி பயல்களும் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் ஆதரிப்போம், ஏன்னா அவர் வந்து நம்ம கொங்கு பகுதிகளை சேர்ந்த பூர்வீகமாக இருக்கிறார், அண்ணாமலையும் கொங்கு பகுதியை சேர்ந்தவராக இருக்கிறார். இப்போ இவர் தம்பியை பக்கம் ஆதரவு கொடுப்பாரா, இல்ல சங்கி பக்கம் ஆதரவு கொடுப்பாரா, இல்ல உடன்பிறப்புகள் பக்கம் ஆதரவு கொடுப்பாரா?
இல்ல, கண்டிப்பா உடன்பிறப்புகளுக்கு அவர் ஆதரவா நிக்க மாட்டார் விஜய். நான் அதை ஓப்பனா சொல்றேன். ஏன்னா அவருடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சினிமாவில் தன்னுடைய இருப்பை காட்டிக்கணுன்றதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு விஷயம் இது அடுத்த ஸ்டெப்ல வந்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க தம்பிகளுக்கு ஆதரவு சங்கிகளுக்கு ஆதரவுன்னா ரெண்டும் ஒன்று தான்,
ஓ, நீங்க ரெண்டையும் ஒன்னா பாக்குறீங்க.
ரெண்டும் ஒன்று தான், பெரிய வித்தியாசம் இல்லை. தம்பிகளும் சங்கிகளும் ஒன்று தான். அங்க இந்து முன்னணின்னு இருந்தால் இங்க வீரத்தமிழர் முன்னணி இருக்கும். அவனுக்கு ஆர்எஸ்எஸ்னாக இவனுங்களுக்கு அந்த வீரத்தமிழர் முன்னணி இப்படிதான் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு கோட்பாடெல்லாம் இல்லை. அவன் வந்துட்டு ராம் ராமன்றான், இவன் வந்து முருகா முருகான்றான். ஓகேங்களா? அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைக்கு சப்பக்கட்டு காட்டுறான். இங்க வந்துட்டு மாடெல்லாம் மற்றவை இதுன்னு சொன்னாக்கா அந்த மாடுனாக்கா மாடுன்னு திருவள்ளுவர் சொன்னான்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கிறானுங்க இவனுங்க. அதனால இவனுங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒண்ணுதான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜய் வந்து நான் எப்படி சங்கின்னு புரிஞ்சுக்கிட்டேனாக்கா எனக்கு அந்த கட்சியோட பேரை காட்டி கொடுத்துருச்சு. நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படிதான் வந்துட்டு. இது
தமிழக வெற்றி கழகம் இதுல என்ன இருக்கு? தமிழக வெற்றி கழகம் இதுல என்ன இருக்கு?
தமிழக வெற்றி கழகம் கொஞ்சம் நுட்பமா பார்ப்போமே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர் என் ரவி வந்துட்டு ஒரு சர்ச்சையை கிளப்புனதுக்கு அப்புறமேட்டு எல்லாருமே தமிழகம்னு சொல்லிட்டு இருந்தவங்க தான் நீங்க நானு எல்லாருமே தமிழகம் சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா
அரசியல் புரிதல் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா முற்போக்கு அரசியல் தெளிவு, பொது உடைமை அரசியல் தெளிவு இருக்கவங்க எல்லாருமே ரெண்டு விஷயங்கள் வந்து கவனமா பயன்படுத்தினாங்க. இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததுக்கு அப்புறமேட்டு பெரும்பாலான நபர்கள் முற்போக்கு அரசியல் இருக்கக்கூடியவங்களாகட்டும் யாராகட்டும் ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்தினாங்க.
ஆமா
ஓகே, அது கான்ஸ்டியூஷன் படி என்ன இருக்குதோ அந்த வார்த்தையை தான் பயன்படுத்த மிக தெளிவாகவே பயன்படுத்தினாங்க ஒன்றிய அரசுன்னு ஒரு விஷயத்தை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர் என் ரவி வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ணாரு. தமிழகம்னு சொன்னாரு, தமிழ்நாடுன்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னாரு இல்லைங்களா?
ம் ஆமா.
இந்த இடத்த தான் நாங்க ஒப்பிடுறேன்.
இப்போ வந்து நீங்க வந்து இந்த அந்த தமிழகம் தமிழ்நாடு, விஜய் வந்து இப்ப ஆளுநர் பயன்படுத்தக்கூடிய தமிழகம் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறாரு.
ஆமா, அந்த தமிழகம் நீ தமிழர் வெற்றி முக்க கழகம்னு வச்சிருந்தா கூட சந்தேகப்பட்டிருக்க மாட்டோம்.
ஓ,
ஆனா ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து வே எல்லாருமே எப்ப ஆர் என் ரவி வந்து தமிழகத்தை தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்ல ஆரம்பிச்சாரோ அப்பயே வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே தமிழ்நாடுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரைட் விங் மட்டும்தான் தமிழகம்னு சொல்ல ஆரம்பிச்சா வேணும்னு.
இல்ல இந்த ஒரு எழுத்து தான் வித்தியாசம், அதுக்காக ரஜினியை சங்கி கூட இல்ல இல்ல ரஜினி அதுக்காக விஜயை கொண்டு போய் சங்கிகள் கூட சேர்க்கறது எந்த விதத்தில் நியாயம்?
ஒரு எழுத்து வித்தியாசம் இல்ல, இல்ல ஒரு எழுத்து வித்தியாசம்னு சொல்லல.
ஆ
இது வந்துட்டு வார்த்தைகள்ல நீங்க வந்துட்டு வார்த்தைகளை வந்துட்டு வித்தியாசம் பார்க்காதீங்க, எழுத்துக்களோட எண்ணிக்கை வித்தியாசம், அதனுடைய அவசியம் இருக்குது. ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறதுக்கான பிரயோகத்துக்கான அந்த வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சாக்கா அந்த ஃபார்ம்ல வந்துட்டு இடம் பத்தலையா, இல்ல வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்துட்டு அதை ஒத்துக்காதா, இல்லைன்னா தமிழர் வெற்றி கழகம் கூட வச்சுட்டு போ, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதை இங்கிலீஷ்ல பிரிச்சு போட்டீங்கன்னாக்கா டிவிகேன்னு வரும், தளபதி விஜய் கழகம்ட்டு. ஓகேங்களா? சோ வந்துட்டு இப்படியெல்லாம் இருக்காங்க. ஆனா இந்த வார்த்தை வந்துட்டு எனக்கு உறுத்தலா தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, கூட இருக்கிற நபர் ஒருத்தர் புஸ்ஸி ஆனந்த், அவர் சங்கிகளுடைய இதா இருக்கார்.
ஆமா, புஸ்ஸி ஆனந்த் நம்ம புதுச்சேரி பகுதியை சார்ந்தவர் இல்லைங்களா?
ஆமா, விஜய் அவர்கள் வந்து திராவிட பாரம்பரிய மிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனா அவர்களை மேனிப்புலேட் பண்ண முடியாது அப்படின்னு அதுக்காகவே சொல்ல முடியாது, பண்ண முடியும். விஜயோட அவங்க அப்பா இருந்த வரைக்கும், விஜய் கூட அவங்க அப்பா சந்திரசேகர் அவர்கள் இருந்த வரைக்கும் சரியான அரசியல் புரிதலை கொடுத்திருப்பார், அவர் கொடுக்காம இருந்திருக்க மாட்டார். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, புஸ்ஸி ஆனந்த் வந்ததுக்கு அப்புறமேட்டு பெத்த அப்பா அம்மாவே பையன் ஆரம்பிச்ச கட்சிக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்க, நியூஸ் சேனல்ஸ் மூலியமா வாழ்த்து சொல்றாங்க.
ஆமா,
இதை விட ஒரு கேவல அசிங்கம் ஏதாவது இருக்குதுங்களா?
அந்த அளவுக்கா விரிசல் வந்து விட்டது?
விரிசலை உருவாக்கி வச்சிருக்கிறது புஸ்ஸி ஆனந்த்.
ஓ
அந்த சந்தை ஏன்னா நம்ம நட்போட்டாரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுட்டாங்க. சுயநல அரசியலுக்காக பிரிக்கப்பட்டிருக்காரு. ஒரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, எல்லாம் ஒரு விதத்துல ஓகே. அந்த கட்சி கூட வந்துட்டு அரசியல் வந்துட்டு இதாயிடுச்சு. அந்த கட்சிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு அரசியல் ஈடுபட எண்ணம் இல்லைன்னு அப்ப சொன்னவர் இன்னைக்கு அவர் வரத்துக்கான நோக்கங்கள் என்னன்னு இருக்குது. ஒண்ணும் இல்லை, இது வந்து ஒரு ரஜினி பொலிட்டிக்ஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்
அதாவது தன்னோட சினிமா படங்களை எப்படி ரஜினியை தொடர்ந்து பயன்ப பார்த்து வளர்ந்தாரோ அதே மாதிரி தன்னுடைய சினிமா கேரியர் இப்ப விஜய்க்கு வந்து டவுனா இருக்குது, அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கல.
ஓகேங்களா? ரஜினிக்கு எப்பெல்லாம் வெற்றி குறைய, அண்ணாமலை படத்துக்கு அப்புறமேட்டு பாட்ஷாவுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு எப்பெல்லாம் வெற்றி குறைய ஆரம்பிக்கிறதோ அப்பெல்லாம் அரசியலை பயன்படுத்தினார். அதே மாதிரிதான் வந்துட்டு உடனே சொல்லுவாங்க, லியோ படத்தோட கலெக்ஷன் தெரியுமான்னு வந்து நிப்பானுங்க. லியோ படத்தோட தெரியுமா, மெர்சலோட கலெக்ஷன் எவ்வளவு, கலெக்ஷன் முக்கியம் இல்லை. ஒரு படத்தோட சக்சஸ் எதுல இருக்குனாக்கா அந்த ப்ரொடியூசர் அடுத்து படம் எடுக்கணும்.
ம் புரியுது.
விஜயை வச்சு எடுத்த எந்த ப்ரொடியூசரும் இப்ப சமீப காலத்து விஜயை வச்சு படம் எடுத்த எந்த ப்ரொடியூசரா அடுத்தடுத்து படம் எடுத்திருக்காங்களா?
இல்ல, இப்ப நீங்க வந்து விஜய் வந்து சினிமா துறையில வீழ்ச்சி அடைகிறாரு, அதனால அரசியல் பேசுறாரு.
ஆமா, அரசியலை வந்துட்டு பயன்படுத்தி தன்னோட சினிமா கேரியரை தன்னோட வசூலை வந்துட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியத்துக்கு வந்திருக்காங்க.
இல்ல இல்ல இப்போ ரஜினிகாந்தும் இவரையும் நீங்க ஒப்பிட்டீங்க. ரஜினிகாந்த் வந்து வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு மேல டேக்கா கொடுத்துட்டு அவரு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா விஜய் அவர்கள் அப்படி சொல்லல. அவருடைய காய் நகரத்துல பாருங்க, சின்ன சின்னதா நலத்திட்ட உதவிகள் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு வந்தாரு. கட்சி ஆரம்பிக்க போறோம்னு வதந்திகளை பரப்ப விட்டாரு. ஆனா வந்துட்டாருல்ல.
அதாவது காப்பி கேட் வந்துட்டாருனாக்கா அதுக்கு காரணம் இருக்கு.
ரஜினி வரல, ஆனா இவர் வந்துட்டாருல்ல.
வந்துட்டாரா வர வச்சுட்டாங்களான்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஓ,
ஓகேங்களா? நீங்க அதையும் பார்க்கணும். அது வந்துட்டு விஜய் வந்துட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கும் போது ரஜினி டிக்ஸ் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்துல வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன் நண்பர்கள்ட்ட, அதை இது ரஜினி டிக்ஸ் தான்ட்டு. இப்போ வந்துட்டு ஒரு பயம் வரும், ரஜினி இதே மாதிரி தானே நமக்கு தோன்றது அவனுக்கு தோணுமா தோணாதா இல்லைங்களா?
கண்டிப்பா தோணும்.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, பேருக்கு ஒன்று ஆரம்பிக்கலாம், ஒரு ரெண்டு தேர்தல் பார்க்கலாம், செட் ஆகலையா ஏதாவது ஒரு தேசிய கட்சியில் போய் இணைஞ்சுக்கலாம். சிரஞ்சீவி பண்ணலையா?
ஆமா.
இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னன்னாக்கா எல்லாருமே நினைச்சுக்கிட்டாங்க இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நடிகர்களை பார்த்து ஏமாறுறாங்கன்ட்டு. இல்ல, அது இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எந்த நடிகரை பார்த்தா இப்ப மக்கள் ஏமாற தயாரா இல்லை.
இல்ல, ஆனா ஒவ்வொரு படத்தின் போதும் தேட்டர் வெளியிட்டு தேட்டர் முன்னாடி நின்னு பால் அபிஷேகம் பண்ணி வாத்தாலே வாத்தாலே கூப்பிட்டு தானே இருக்காங்க.
ரஸ் வா தலைவான்னு கூப்பிடுறவங்க எல்லாம் ஓட்டு போட வருவானா? முதல்ல
அப்படி ஒண்ணு இருக்குதுங்களா?
ஓட்டு போட சீமானோட வியூஸை பார்த்துட்டு நிஜமா சொல்றேன், சீமானுக்கு வந்துட்டு யூடியூப்ல வந்துட்டு போலிங் எடுத்து நீங்க வந்து முதலமைச்சராக்குனா சீமான் தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு.
ஓ, இல்ல அவருடைய வலிமை அப்படி குறைத்து மதிப்பிட முடியுமா என்ன?
ஓகேங்களா? இல்ல, நான் சொல்றது உதாரணத்துக்கு தான் சொல்றேன். சீமானுக்கும் அதுதான் நிலைமை. ஓகேங்களா? அதான் வந்துட்டு கூட்டம் கூடுறவங்க எல்லாம் இங்க வந்து பெரிய ஆளுங்க கிடையாது. கூட்டம் கூடாமலே ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க மக்களோட நிக்கிறீங்களான்னு, சீமான் மக்களோட ஒரு நிக்கிறார், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. சில பிரச்சனைகளை மக்களோட நிற்கிறார். ஆனா அவருடைய நிலைப்பாடுகள் எங்க மாறுதுனாக்கா அவர் வலதுசாரியா மாறிட்டு இருக்கிறார்.
ஓ
அதனாலதான் நமக்கு பயம். இல்லைன்னா சீமானோட அரசியல் நாம ஏன் எதிர்க்கணும்? சீமானோட அரசியல் வந்து வலதுசாரிகளுக்கு துணை போகுது அப்படின்றதான். ஏன்னா சீமான் பேசுற விஷயத்தை வந்துட்டு முற்போக்கு இயக்கங்களும் பொது உடைமை இயக்கங்களும் பேசல, வலதுசாரிகள் எடுத்துட்டு பேசிட்டு இருக்கிறானுங்க.
ஓ
நமக்கு சிக்கல் அங்கதானே வருது.
புரியுது.
இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுற விஷயங்களை கோட் பண்ணி என்னைக்காவது வந்துட்டு வலதுசாரிகளை யாரா பேசியிருக்காங்களா?
நிச்சயமா அவர்கள் பேச மாட்டார்கள்.
உதயநிதி பேச மாட்டாங்க. பிடிஆர் பேசுற விஷயங்களை கோட் பண்ணி பேச மாட்டாங்க. ஆனா சீமான் பேசுற எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னாக்கா வலதுசாரிகளுக்கு சரியான துருப்பு சீட்டு அமையுது.
ம் இப்போ விஜய் அவர்களை நீங்க வந்து சங்கின்னு சொல்லிட்டீங்க. ஆனா எச் ராஜா வந்து இன்னும் எச் ராஜா பார்வையில் அவர் ஜோசப் விஜயா தானே இருக்கிறாரு. உதாரணத்துக்கு இவருடைய படத்தின் பெயர் லியோ.
வேலூர் இப்ராஹிமும் அந்த கட்சியில இருக்கிறாங்க, மறந்துடாதீங்க.
ஓ,
வேலூர் இப்ராஹிம்ன்ற சங்கியும் இருக்கிறாங்க, டெய்ஸியும் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க.
இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து, ஆனா விஜய் அவர்கள் வந்து அவருடைய மதத்தை வந்து விட்டு கொடுக்காத மாதிரி கடந்த படங்களை பாத்தீங்கன்னா சிலுவைகளை அணிஞ்சு கொண்டு நடிக்கிறது இந்த மாதிரிலாம் நடிச்சிருக்கிறாரு இல்லைங்களா?
சிம்பிள் சிம்பிள். அது வந்து நான் ஓப்பனாக சொல்றேன், அவர் சிலுவையை அணைஞ்சிட்டு நினைச்சாருனாக்கா அது அவர் சொல்லிட்டார், அவராக செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. விஜய் ஒரு டைரக்டர் ப்ராடக்ட், அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்,
ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு இயக்குனருடைய மகனாக இருந்து வந்ததுனால விஜய் தன்னை தெளிவாக ஒரு டைரக்டர் ப்ராடக்ட் தான். ஒரு டைரக்டர் இந்த கதைக்கு இப்படி இருக்கணும்னு சொன்னா பண்ணுவாங்க, ஓகேங்களா?
புரியுது.
அந்த கெட்ட வார்த்தை விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்து இருக்கணும்னு சொல்றோம் லியோ படத்துல. ஆனா ஒரு டைரக்டருடைய கட்டாயத்தினால பேசி ஆகணும்னு சொன்னா பேசி தான் ஆகணும்னு ஒரு நிலைக்கு இது வந்ததா அவர் பேசியிருக்கிறார். அது உடன்பாடு இருக்கு இல்லை, அது வேற பிரச்சனை. அந்த மாதிரி அவர் ஒரு டைரக்டர் ப்ராடக்ட், அதுதான் வந்துட்டு இதாயிட்டு இருக்குது. இன்னொன்று நீங்க விஜய்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் கிறிஸ்தவராக இருக்கிறனால இல்லை, பெரியார பேசுறதுனால இல்லை, வலதுசாரிகள் ஒவ்வொரு ஆயுதமும் எடுத்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தன்னோட நுட்பத்தை ஆன்மீக அரசியல்னு சொன்னாங்க. ஆன்மீக அரசியல் எடுபடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மைய அரசியல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதே சமயத்துல மைய அரசியல் மக்களோட கலக்க முடியல, அது நீர்த்து போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் விஜயை கொண்டாந்து நிறுத்துறாங்க. நான் ஏன் மைய அரசியலும் வலதுசாரிகள்னு சொல்றேன்னாக்கா, தான் ஒருத்தன் எந்த எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் தெளிவா சொல்லுவார், அடிக்கிறவன் பக்கத்துல நிக்கணுமா, அடிக்கிற அடி வாங்குறவன் பக்கத்துல நிக்கணுமா, நம்ம அடி வாங்குற பக்கத்துல நின்று முதல்ல அவன் தரப்பு நியாயத்தை கேட்டாகணும், நிக்கணும், ஆமா அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லுவார்.
ம், பாதிக்கப்பட்டவன் பக்கம் தான் இருக்கணும். ம்,
ஆனா ஏன்னா முதல்ல அவன் தானே அதிகமான வழியை உணர்றான். அவன் நம்ம திருடனா இருந்தாலும் அவன் என்ன பண்ணா முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவன் உண்மையில திருடனான்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் தான் நான் ஆக்ஷன் எடுக்கணுமே தவிர, ஒருத்தன் திருடனா இருப்பான்னு சந்தேகப்பட்டு ஒரு கேரளால ஒருத்தனை சாப்பாடுக்கு வழியில ஒரு பழங்குடியை அடிச்சு கொண்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவசரங்கள் இல்லை.
ஆமா.
அதனாலதான் மிக தெளிவாகவே அவர் சொல்லுவார், பாதிக்கப்படுற பக்கம் தான் நம்ம நிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு இந்த பக்கம் வலது நிக்க மாட்டேன், இடது நிக்க மாட்டேன், நடுவுல நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போதே அது வலதுசாரித்துவம் தான்.
ஓ,
மையம்ன்றது வலதுசாரித்துவம் தான்.
அப்புறம் நடுநிலை என்பது ஒன்று கிடையாது.
ஒரு ஆமா, அது வந்து ஒண்ணு. அதான் வந்துட்டு எப்போ கருப்பா இருக்கணும், நம்ம கருப்பு நம்பலாம், வெள்ளையும் நம்பலாம், ஆனா இந்த சாம்பலை நம்ப கூடாதும்பாங்க. இதுங்கெல்லாம் சாம்பல் கலருங்க. அதே தான் விஜயும், விஜயும் ஒரு கிரே தான்.
விஜய் அவர்கள் அவர்களுடைய லெட்டர் பேட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க சங்கிகளுக்கு ஒவ்வாத ஒரு வார்த்தையை உபயோகிச்சிருக்காரு. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகிச்சிருக்காரு. அப்போ இது வந்து ஒரு புரிதல் இல்லாம வச்சிருக்க மாட்டாங்க.
இல்ல, சங்கிகளும் பிறப்புக்கும் எல்லாம் இருக்கணும் தான் நான்கு வேதங்களும் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அது
சங்கிகள் திருக்குறளையே வந்துட்டு வேதங்களின் சாரம்னு சொல்லிட்டாங்க.
ஓ, அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்களா?
உங்களுக்கு புரியுதுங்களா? தூக்கிட்டு போயாச்சு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்துட்டு எதையும் ஊடு, அதான் நான் என்ன சொல்றேன்னாக்கா ஒவ்வொன்றும் முயற்சி பண்றாங்க. இங்க இருக்க ஆட்சியை பிடிக்கிறத, திராவிட அரசியலை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிறத ஒவ்வொன்றா பயன்படுத்தும் போது இப்ப நம்மளுடைய கேடயத்தை அவன் ஆயுதமா பயன்படுத்துறான். பெரியான்ற நமக்கு இருக்க கேடயத்தை அவன் ஆயுதமா எடுக்கிறான்.
ஓ.
நாம பெரியாரா வந்து கேடயமா வச்சுட்டு இருக்கோம், அதை ஆயுதமா மாத்தல. ஒரு சிலர் தான் ஆயுதமா மாத்திருக்காங்க, ஓகேங்களா?
ம்.
ஆனா வந்துட்டு அந்த பெரியாருன்றத அவன் நம்ம அவன் கேடயத்தை வந்து அவன் எடுக்கணும்னு பார்க்கும்போது என்ன பண்றானாக்கா இந்த முற்போக்கு அரசியலை அவன் வந்துட்டு இது பண்றாங்க. முற்போக்கு பேரிலையும் நீங்க சங்கித்துவம் பண்ண முடியும்.
இல்ல, இப்போ நீங்க முழுமையா இப்ப நீங்க கோர்த்து சொல்றதெல்லாம் பார்த்தாக்க விஜய் அவர்கள் வந்து ஒரு சுய ஒரு சுய அறிவு இல்லாதவர் போன்றும், அது ஒரு கட்டமை மற்றவர்களால் கட்டமைக்க போகக்கூடிய ஒரு பிம்பம் போன்றும் தோணுதே.
இல்ல மற்றவர்களுக்கு சுய அறிவு இல்லாதவன் போல நான் சொல்ல கிடையாது, முதல்ல அது தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஆனா சிலருடைய சுயநலத்துக்கு அவர் ஆட்படுறாரு. அப்ப அவரோட அறிவை பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன். புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஆட்கள் வந்து கூட இருக்க ரொம்ப ஆபத்து.
இல்ல, அது பின்புலம் என்ன? நீங்க புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் சொல்றீங்க, அது பின்புலம் தான் என்ன அவருக்கு?
புஸ்ஸி ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் பாண்டிச்சேரியில காங்கிரஸ் கட்சியில ஒரு எம்எல்ஏவா இருந்த நபர்.
ம்.
என்ஆர் காங்கிரஸ் பிரிந்தப்போ அவர் ரங்கசாமிக்கு நெருக்கமா அவரோடைய போன நபர். புதுச்சேரியில அவர் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மசைய மன்றத்துடைய பொறுப்புலையும் இருந்திருக்கிறாரு.
ஓ.
அப்படி இருந்த நபர் தான் வந்துட்டு அரசியல் அனுபவம் இருக்கிற நபர் தான். ஆனா கூட நிக்கிற ஆட்கள் ஓகேங்களா, ரங்கசாமி வலதுசாரியோட நெருக்கமா இருக்கக்கூடியவர், நெருக்கமா இருக்க பின்னி பிணைந்து இருக்கிறாரு, ஓகேங்களா?
ஆமா ஆமா, கடந்த கால கூட்டணி எல்லாம் அமைச்சிருக்காரு.
அப்படி ஆமா கூட்டணி மட்டும் இப்போ அவங்க கூடவே தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த நபர்கள் எல்லாம் விஜய் வந்துட்டு எளிதில் அணுக முடியுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பயத்துலையும் அதை செய்யலாம். E D raid, income tax raid, Vijay மிரட்டப்பட்டிருக்கலாம்.
O.
அதனால இது வந்து பண்ணுவாங்க. நான் ரஜினியை கூட வந்துட்டு இவங்க ஆன்மீக அரசியல் பேர்ல இறக்க விட்டது கூட பல நெருக்கடிகள் இருக்குது. ரஜினி குடும்பத்துக்கு இருந்த நெருக்கடிகளை பயன்படுத்திக்கிட்டாங்க.
இல்ல, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க.
கமலையும் பயன்படுத்தி கொண்டார்கள்.
ஓ.
கமலையும் பயன்படுத்தி கொள்ள பார்த்தாங்க. அது கொஞ்சம் கமல் உஷாராயிட்டாரு.
இல்ல, லட்சக்கணக்கான ரசிகர்கள் விஜய்க்கு இருக்காங்க. ஒரு செல்ஃபி எடுக்க வண்டி மேல யாருன்னா கோடான கூடிய ரசிகர்கள் பின்னாடி நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஈடியை வைத்து மிரட்டி விட முடியுமா இவரை?
ஈடியை வச்சுக்கிட்டு நீங்க அதிகாரத்துல இருந்தாலும் மிரட்ட முடியும், நடிகர்களை மிரட்ட முடியாதா என்ன? முதல்ல நடிகர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க கிளீன் ஷேவ்டுன்னு யாரையும் பார்க்க முடியாது. எல்லா நடிகர்களும் கருப்பு பணத்துல தான் சம்பளம் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பயப்படுறது சகஜம் தானே.
ஓ.
ஒரு நடிகர் நீங்க விஜயை பொறுத்த வரைக்கும் யாரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், எல்லா நடிகர்களுக்கும் பார்த்தா நடிப்பு மட்டும்தான் தொழிலா இருக்குதா? மற்ற தொழிலே பண்ணலையா? அதுல ஒரு பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியாதா?
புரியுது. நீங்க இப்ப ரஜினியை
ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய தொழில் தொழிலதிபர் நடிகர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க மறைமுகமா?
ம். அப்ப விஜய் அவர்கள் வந்து மொத்தமா ஒரு சங்கி ப்ராடக்டா தான் வெளியில வருவாரு.
சங்கி ப்ராடக்டா தான் இருக்கிறாரு. இப்ப அவர் முற்போக்கு குடும்பத்துல பிறந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை இது பண்ண நீங்க சொன்ன மாதிரி தான் அவர் ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா ஏன் கிறிஸ்தவர்கள் சங்கியா இருக்க மாட்டாங்களா? சங்கியமா விட எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் பாஜகவில் இருந்து இருக்கிறாங்க? வேலூர் இப்ராஹிம் எல்லாம் யாரு? அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்துட்டு யதார்த்தமா புரிஞ்சுக்கலாம். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பெரியாரை படிங்க அம்பேத்கரை படிங்கன்னு சொன்னாக்கா உடனே நம்ம கொண்டாடுப்போம். அந்த இடத்த நம்ம ரொம்ப நுட்பமா சந்தேகப்படும். நீங்க ரஜினியை கூட நம்பிடலாம், ஆனா விஜய் மாதிரியான ஆட்கள் நம்ப முடியாது.
ஓ.
பார்ப்போம் தோழர். ஏன்னா இப்பதான் வந்திருக்காரு, கட்சி பேர் அறிவிச்சிருக்காரு, கள செயல்பாடுகளை பார்ப்போமே.
இல்ல இன்னொன்னு வந்து பாத்துக்கலாம்.
பார்த்துட்டு அவர் சங்கியா இல்ல தம்பியா இல்ல உடன்பிறப்புகளா இருக்க போறாரா அதுன்னு பார்ப்போம்.
அதுதான் அந்த ஷேடு நிழலை வந்துட்டு நம்ம நுட்பமா கவனிக்க வேண்டியிருக்குது.
நம்ம சடனாக பார்ப்போம்.
ஏன்னா அந்த நிழல்கள் வந்துட்டு எப்படி வேணாலும் செயல்படும். அதுதான் வந்துட்டு இது விஜய் நிழலாக வந்துட்டு பிஜேபி இருக்கின்ற சந்தேகத்துக்கு காரணமே வந்துட்டு அவர் கூட இருக்கிறவங்க மட்டும் இல்லை, அந்த இது எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்ஸும் அப்படி இப்படின்னு புகழ்றாங்க. அது சாமானியமா ஏர்போர்ட் மூர்த்தியோட கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய இது கட்சியை ஆரம்ப மாற்றப்படும் போதும் அவரும் அப்படிதான் சொல்லுவார், ஊழலை ஒதிப்பே குடும்ப ஆட்சியை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஜாதி மத பேதமற்ற இது யார் வேணாலும் பண்ணுவாங்க. ஏன் ஏர்போர்ட் மூர்த்தியை சொல்ற அப்படின்னாக்கா அவங்களும் ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன அமைப்புகளா யாரா இருந்தாலும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது. இதெல்லாம் வந்துட்டு பெரிய விஷயமே இல்லை. ஆனா உண்மையிலேயே ஊழலுக்கு எதிரானவர்களா நீங்க அப்படின்றத அவரோட மனசாட்சி தொட்டு கேட்டா தெரியும். உண்மையிலே நீங்க வாங்குற சம்பளம் வருமான வரிக்கு உட்பட்டு தான் வாங்குறீங்களா அப்படின்றது இருக்குது. ஒண்ணு இல்லைங்க, ரோகிணி தேட்டர் அடித்து நொறுக்கப்பட்டப்ப விஜய் என்ன சொன்னாரு? என் என் படத்துக்கு இவ்வளவு அரசு நிர்ணயித்த டிக்கெட்டுக்கு மேல பணத்தை வாங்காதீங்கன்னு சொ பணத்தை கொடுக்காதீங்கன்னு என்னைக்கா ரசிகனுக்கு சொல்லியிருக்கிறாரா? லியோ படத்தோட டிக்கெட் ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கலையா?
இல்ல சார், அது வந்து தயாரிப்பாளர்களோட விநியோகஸ்தரோட பிரச்சனை. ஒரு படம் நடத்தி கொடுக்கறதோட சரி.
நான் மற்ற படத்தை கூட சொல்லுவேன், லியோ படத்தை சொல்ல மாட்டேன். லியோ படத்தோட ப்ரொடியூசர் வந்து மறைமுகமா விஜய் தான். ஏன்னா ஒரிஜினல் ப்ரொடியூசர் அவங்க தாய் மாமா.
ஓ.
அப்படி இருக்கும்போது எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்.
ஏன் நியாயமான அரசு கொடுக்குற டிக்கெட் விலையில இது பண்ண ரஜினிக்கு நான் மட்டும் எல்லாம் பொங்கிட்டு வருவாங்க. நான் ரஜினிக்காக மட்டும் பேசல. ஏன்னாக்கா இங்க வந்துட்டு இவங்க வந்து நுட்பமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. விஜயை வந்துட்டு நுட்பமான அரசியல் மிக தெளிவாக, அதான் வந்துட்டு ஒரு சங்கியை வந்துட்டு பகுத்தறிவு சங்கித்துவ அரசியலா பகுத்தறிவை போரி போத்திட்டு கூட்டிட்டு வராங்க. அதுதான் வந்துட்டு பெரியாரும் அம்பேத்கரையும் ஒருத்தர் சொல்லிட்டா மட்டும் அவனை நம்பிடக்கூடாது. பின்னாடி என்ன இருக்குன்றதை பார்க்கணும். அதான் சொல்றோம்.
பார்ப்போம் தோழர், அவருடைய அரசியல் நடவடிக்கைகளை பார்ப்போம். அவர் சங்கியா இருக்கிறாரா இல்ல தம்பியா இருக்கிறாரா இல்ல முற்போக்கு சக்திகளாக வருவாரா பார்ப்போம். இதுவரை அனைத்து கேள்விகளுக்கும் மிக பொறுமையாக அழகாக பதிலளித்தீர்கள். நன்றி.
நன்றி தோழர்.